சிறகடிக்க ஆசை சீரியல் நாளைக்கான பிரமலை பார்த்தீங்கன்னா எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கிருஷ் ரோஹிணியுடைய படுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்ப யாருக்கும் தெரியாம ரோஹிணியுடைய ரூமுக்கு போறாங்க. அப்ப ரோஹிணி கிருஷ இங்க எதுக்காக வந்தா, யாராவது பார்த்தா திட்ட போறாங்க அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. ஆனா கிருஷோ எனக்கு உங்க கூட தூங்கணும்னு ஆசையா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அடுத்து ரோஹிணியும் தன் பக்கத்துல கொஞ்ச நேரம் தூங்க வச்சுக்கிறாங்க. அப்ப ரோஹிணியும் வேற வழி இல்லாம கிருஷ தங்கூடவே தூங்க வச்சுக்கிறாங்க. அப்ப கிருஷ் தூக்கத்துல மனோஜ் மேல கை போட்டு மனோஜை ஹக் பண்ணி படுக்கிறாங்க. அப்ப மனோஜ் திடீர்னு முழிச்சு பாக்குறாங்க. அங்க கிருஷ் படுத்துக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகி கோவப்பட்டு கத்துறாங்க. இவன் எதுக்காக இங்க வந்தான், என் பக்கத்துல இருந்து படுத்து கிடக்குறாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட சொல்றாங்க. அப்ப விஜயா ரொம்பவே கோவப்பட்டு கிருஷ் கிட்ட கத்துறாங்க. ஏன் எதுக்காகடா ரோஹிணியுடைய ரூமுக்கு போனா அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ் ரொம்பவே பயந்து போறாங்க. மனோஜ் இவனை பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமா அருவருப்பா இருக்குமா, இவன் எதுக்காக என்னோட ரூமுக்குலாம் வரான்னு கேளுங்கம்மான்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இதை பார்த்துட்டு ரோஹிணி என்ன மனோஜ் ஒரு குழந்தை தானே வந்து படுத்தான், எதுக்காக இது மாதிரிலாம் வார்த்தை விடுற அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. இதை பார்த்துட்டு மனோஜ் ஷாக் ஆகிறாங்க. நீ எதுக்காக இவனுக்கு போயிட்டு இவ்வளோ சப்போர்ட் பண்ற, அவன் யார் வீட்டு குழந்தைனே கிடையாது, ஏன் அவன் எதுக்காக என் பக்கத்துல வந்து படுக்கிறான், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மீனாவும் கிருஷிக்கு சப்போர்ட் பண்றாங்க. அது ஒரு குழந்தைங்க ஏதோ தெரியாம ஆசையா வந்து படுத்துருச்சு, அதுக்கு போயிட்டு இதுக்காக இவ்வளவு கோவப்படுறீங்க, இனிமேல் கிருஷ் உங்க ரூம்குள்ள வரமாட்டான், அவன் ஏன் கூடவே தூங்கிப்பான்னு சொல்லிட்டு கிருஷ மீனா சமாதானப்படுத்தி தாங்க கூட தூங்க வச்சுக்கிறாங்க. ரோஹிணி அதை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அடுத்த நாள் கிருஷ் ரோஹிணியை பார்த்துட்டு யதார்த்தமா அம்மானு கூப்பிடுறாங்க. அதை பார்த்துட்டு விஜயா ரொம்பவே ஷாக் ஆகிறாங்க. நீ எதுக்காகடா ரோஹிணி போயிட்டு அம்மானு கூப்பிடுற அப்படின்னு சொல்றாங்க. ரோஹிணி ரொம்பவே பயந்து போறாங்க. அவன் அம்மா ஏக்கத்துல இருக்கிறான், அவன் ஏதோ தெரியாம அம்மானு கூப்பிட்டான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி எவ்வளவு சமாளிக்க முயற்சி பண்றாங்க. எனக்கு ஏதோ தப்பா தெரியுது, இவன் எதுக்காக உன்னை போயிட்டு சம்மந்தமே இல்லாம அம்மான்னு கூப்பிடுறான், எனக்கு ஒண்ணுமே புரியலன்ட்டு, எவ்வளவு சீக்கிரம் இவன் இந்த வீட்டை விட்டு வெளில அனுப்புறீங்களோ அப்பதான் இந்த வீட்டுக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு விஜயா பயங்கரமா கோவப்பட்டு கத்துறாங்க. அடுத்து மீனா கிருஷ விஜயா நடத்துற விதத்தை பார்த்துட்டு பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. அடுத்து மீனா ரோஹிணி கிட்ட அந்த குழந்தை இந்த வீட்டுல எவ்வளவு அசிங்கப்படுது பாத்தியா, இது எல்லாத்துக்கும் காரணம் அம்மாவா அந்த குழந்தைக்கு உண்மையா இல்ல, அதனாலதான் அந்த குழந்தை இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்குது, சீக்கிரமாவே இந்த உண்மையை வீட்டை சொல்லிடு, இல்லைன்னா இவனை கூட்டிட்டு நீ வீட்டை விட்டே வெளில போயிடு அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டு ரோஹிணி ரொம்பவே பயந்து போறாங்க.